இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் வானத்திலிருந்து அவர்களுக்கு வேண்டிய மன்னாவை தந்தார். இப்ப கவனிக்கணும், எப்ப தந்தாரு? எகிப்தை விட்டு புறப்பட்டு ரெண்டரை மாசம் கழிச்சு மன்னா தந்திருக்காரு. ரெண்டரை மாசம் ஏன் கொடுக்கல? ரெண்டரை மாசம் எல்லாம் பட்டினியா? ரெண்டரை மாசம் ஏன் கொடுக்கல தெரியுமா? எல்லாம் சொல்றான், ஏய், எல்லாம் மடமடன்னு கிளம்புப்பா. இவன் அப்போ நாளைக்கு நாளைக்கு இப்போ மாவு பிசைஞ்சு வச்சிருக்கோம், அது புளிக்கிறதுக்குள்ள எடுத்துட்டு எல்லாம் ஊரை விட்டு வெளியே ஓடியாந்தாச்சு. இப்போ நல்லா கவனிங்க, இவங்கிட்ட கைவசம் என்ன இருக்கு? பழைய சரக்கு இருக்கு, வீட்டில இருந்து கொண்டு வந்த மிச்சம் மீதி அரிசி இருக்கு. அதனால இவன் யாரை எதிர்பார்க்கல? யாரையும் ஆண்டவர் எதிர்பார்க்கல, நம்ம கைவசம் தான் இருக்குல்ல. அதனால ஆண்டவர் என்ன பண்ணார் தெரியுமா? உன் பழைய சரக்கு பூரா காலியாக்கு, எகிப்து உணவு பூரா காலியாக்கு, அப்புறம் நான் மன்னா தரேன்னு விட்டுட்டாரு. இப்போ விளங்கு, நம்மகிட்ட ஏன் ஆண்டவர் பேசுறதில்ல? நம்மகிட்ட கொஞ்சம் திட்டம் வச்சிருக்கோம், கொஞ்சம் சரக்கு வச்சிருக்கோம். ஒருவேளை ஆண்டவர் இதை ஜெபம் பண்ணுவோம், இது கொடுக்கலன்னா இந்த வேலை செஞ்சிருவோம், இது தரலன்னா இந்த சீட்டு எடுத்து இந்த பொருளை முடிச்சிருவோம், கடன் அடைச்சிருவோம், இது செட் ஆகலைன்னா அந்த மோதிரத்தை அடமானம் வச்சு இந்த கடன் அடைச்சிருவோம், இது செட் ஆகலைன்னா அந்த வளையலை கொண்டு போய் வச்சு. இப்போ நம்மள என்ன பண்ணியிருக்கோம்? பத்து பிளான் வச்சுட்டோம். இப்போ எல்லாம் வச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு என்ன தோணும்? ஆண்டவரே இந்த புருஷனை கட்டி அம்புட்டும் போயிருச்சு, ஏலத்துக்கு வேற வந்துருச்சு ஆண்டவரே என்னும் போது அதை முதல்ல கேட்டுக்க வேண்டியதானடா, நான் ஏலத்துக்கே விட்டுருக்க மாட்டேனேன்னு அவர் சொல்லுவார். விளங்குதா? இப்போ எப்போ மன்னா வரும் தெரியுமா? பழசெல்லாம் காலியாகிற வரைக்கும் மன்னா வராது. அதனால் எப்போ நீங்கள் உங்களை எம்டி ஆக்கி நான் ஒன்றும் இல்லை, நீங்கள் சொல்லுங்க ஆண்டவரே, நீங்கள் சொல்கிறத நான் கேட்கவும் செய்யவும் ஆயத்தோன்னு ஒப்பு கொடுத்தா அவர் பேசுவார். விளங்குதா? அதனால தான் இந்த ரெண்டரை மாதம் விட்டு பிடிச்சாரு. இவன் எல்லாம் காலியான உடனே இப்போ வந்து நிற்க மோசே கிட்ட, ஐயா என்னத்தையா சாப்பிடுவோன்னா உடனே ஆண்டவர் தந்தார் மன்னா.